அத்தியாயம் ஐந்து. ஹேமசூடனின் மனக்குழப்பம். அத்ரி மகரிஷியின் புத்திரரான ஸ்ரீ தத்தாத்திரேயரினால் இவ்விதம் கூறப்பட்ட satsanga மாகாத்மியத்தை கேட்டு ஜமதக்னி முனிவரின் மகனான பரசுராமன் மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் பின்வருமாறு அவரிடம் சில கேள்விகளை கேட்கத் தொடங்கினான். சாதுக்களின் சங்கமமானது அனைத்து சுபங்களுக்கும் மூலகாரணம் என்று தாங்கள் கூறியது முற்றிலும் உண்மை. எவன் ஒருவன் இந்த விதமான தொடர்புகளை உண்டாக்கிக் கொள்வதில் ஆர்வமில்லாமல் அவனது மனம் போன போக்கில் போகின்றானோ அதற்கேற்ற பலனை அடைகின்றான். அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ற பலனைத்தான் அவரவர்கள் அடைகின்றார்கள். அதாவது சாதுக்களின் தொடர்பு ஒருவனை உயர்ந்த நிலைக்கும் தீயவர்களின் தொடர்பு ஒருவனை தாழ்ந்த நிலைக்கும் கொண்டு செல்லும் என்பதை எல்லோரும் அனுபவ உண்மைகளால் அறிய முடிகின்றது. ஹேமலேகை பெண்ணாக இருந்தாலும் அவளது சேர்க்கையினால் அந்த நாடே மிகுந்த சுபிக்ஷத்தை அடைந்தது. ஹேமசூடன் அவளால் ஆத்ம ஞானத்தை அடைந்து ஜீவன் முக்தனாக ஆனந்தமாக வாழ்கின்றான் என்பதினால் அவனது வாழ்க்கையை மேலும் விரிவாக கேட்க விரும்புகின்றேன். தயாநிதியே, அவனது வாழ்க்கையை முழுவதுமாக கூற வேண்டும் என்று பரசுராமன் கேட்க, ஸ்ரீ தத்தரும் அவனை நோக்கி, மிகவும் பரிசுத்தமான அக்கதையினை கூறுகின்றேன் கேள் என்று கதையை விரிவாக கூற ஆரம்பித்தார்.
ஹேமலேகையின் இதமான வார்த்தைகளினால் சஞ்சலத்திலிருந்து விடுபட்டு, போதும் இந்த உலக வாழ்க்கை, இனி ஹேமலேகை கூறியது போன்று நிலையான சுகத்தை அடைய உலக விவகாரங்களிலிருந்து முழுவதுமாக ஒதுங்கி வாழ முயற்சித்தான். ஆனாலும் நீண்ட நெடுகாலமாகவே அரசர்களுக்கான சுகபோக வாழ்வை வாழ்ந்தவனுக்கு அந்த பழைய வாசனைகளிலிருந்து அவ்வளவு எளிதாக அவனால் விடுபட முடியாமல் அதை பற்றி ஹேமலேகையிடம் கூற வெட்கப்பட்டவனாகவும் சில நாட்களை கழித்தான். இதனால் அவனது உடல் மெலிந்து நோயுற்றவன் போன்று காணப்பட்டான். இவ்விதம் சோர்வான முகத்துடன் சாரியான தூக்கமற்ற நிறம் மாறிய கண்களுடன் காணப்பட்ட தன் கணவராகிய ராஜகுமாரனை கண்ட ஹேமலேகை அவன் அருகே சென்று,
நீங்கள் ஏன் முன்பு போல களிப்புடன் இருப்பதில்லை? மிகுந்த கவலை அடைந்தவாறு காணப்படுகின்றீர்களே, இதற்கு காரணம் என்ன? மேலும் உங்களது சரீரம் ஏதோ வியாதியினால் பாதிக்கப்பட்டது போன்று காணப்படவில்லை. பொதுவாக உலக சுகபோகங்களினால் வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற குணபேதங்களினால் மனிதர்களுக்கு வியாதிகள் உண்டாவது சர்வசாதாரணம். இருப்பினும் அத்தகைய வியாதிக்கு நிவாரணமாக வைத்திய சாஸ்திரத்தில் மருந்துகள் ஏராளமாக உள்ளன.
ஆனால் தங்களின் தோற்றத்தை காணுகின்ற பொழுது இது தங்களது உடல் ரீதியான பிரச்சனையாக தெரியவில்லை, மன ரீதியான பிரச்சனையாக தெரிகின்றது. எனவே தங்களது மனப்பிரச்சனைக்கு எந்த விதமான வைத்தியத்தில் எந்த மருந்தை கொடுக்க முடியும்? என் பிரியரே, உங்களுக்கு இந்த சோகம் என்ன காரணமாக உண்டாகியிருக்கின்றது என கூறுங்கள்.
இவ்வாறு கூறியதைக் கேட்ட ராஜகுமாரனான ஹேமசூடன் அவளிடம்,
என் பிரியையே, என் சோகத்தின் காரணத்தை கூறுகின்றேன், கேட்பாயாக. முன்பு எனக்கு சுகமாக தோன்றியதெல்லாம் உன்னுடைய உபதேச வார்த்தைகளை கேட்ட பிறகு இப்பொழுது சுகப்படவில்லை. இவைகளினால் சுகத்தை உண்டாக்க முடியும் என்ற நம்பிக்கையும் தற்பொழுது என்னிடம் காணப்படவில்லை. அதாவது இது எப்படி இருக்கின்றது எனில், அரசரிடம் குற்றம் செய்து தண்டனையை பெற்றவனுக்கு அவனை தண்டிக்கும் முன்பு என்னதான் சுகபோக சாதனங்களை அனுபவிக்க கொடுத்தாலும் அவைகள் அவனுக்கு ஒருபோதும் சுகத்தை கொடுக்காதோ, அது போன்று எனக்கு எதுவுமே தற்பொழுது சுகத்தை கொடுக்கவில்லை. என்னாலும் இந்த உலக விஷயங்களை தியாகம் செய்ய வல்லமை இல்லாதபடியால் என்னுடைய முந்தைய வாசனை வசத்தால் ராஜகாரியங்களையே மீண்டும் கவனித்துக் கொண்டு வருகின்றேன். எனக்கு அரச வாழ்க்கையான அற்ப சுகங்களை விடவும் முடியவில்லை. அதே சமயம் நிலையான சுகத்தை கொடுக்கின்ற என் உண்மை சொரூப நிலைக்கு வரவும் முடியவில்லை. இந்த இரண்டுக்கும் நடுவில் தவியாய் தவிக்கின்றேன். எதை செய்தால் இவற்றிலிருந்து விடுபட்டு நான் பூரண சுகத்தை பெறுவேனோ அவற்றை எனக்கு கூறு.
என்றான்.
தன் கணவனின் வைராகியம் வலுப்பெற்று வருவதை அறிந்து கொண்ட ஹேமலேகை இவரிடம் மேன்மையடைவதற்கான விதை நிச்சயமாக முளைக்கத் தொடங்கியுள்ளது என்பதை உணர்ந்தாள். எவனொருவன் இத்தனை மேன்மை பொருந்திய உபதேச வார்த்தைகளை கேட்டும் கொஞ்சம் கூட அதற்கு செவிசாய்க்காமல் சிறிதும் தன் தற்போதைய சுபாவத்தால் மாறுபடாமல் அப்படியே இருக்கின்றானோ அவனுக்கு ஒரு காலத்திலும் மேன்மை என்பது வரவே வராது. யாரெல்லாம் மேன்மை பொருந்திய ஸ்ரீ திரிபுரையை விடாமல் அதிக காலம் ஆராதனை செய்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இவ்விதமான வைராக்கியம் உண்டாகின்றது என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு மிகுந்த அறிவாளியான ஹேமலேகை தன் கணவனுக்கு ஆனந்தம் உண்டாகும் பொருட்டு தன்னுடைய பூரண ஞானத்தை வெளிக்காட்டாமல் மறைத்து கொண்டு அவனை தெளிவடையச் செய்ய பூடகமாக ஆத்மா, ஜீவன், அந்தக்கரணங்கள், ஐம்புலன்கள் மற்றும் உலகத் தொடர்புகள் ஆகியவற்றை ஓர் உருவகக் கதையின் மூலம் கூற விரும்பி அவனை நோக்கி,
ஹே ராஜகுமாரா, தங்களுக்கு ஒரு கதையை கூறுகின்றேன், கேட்க வேண்டும். பிரபஞ்சம் என்ற ஒரு ஊரில் ஆத்மா என்ற பெயரை கொண்ட அனைத்து கலைகளிலும் வல்லமை பெற்ற சக்தியாக ஒரு அன்பான அம்மா இருந்து வந்தாள். அவளுக்கு ஜீவன் என்ற ஒரு அழகான மகன் இருந்தான். இவள் தன்னுடைய ஜீவன் என்ற மகனை தனக்கு நிகராக அனைத்து ஆற்றல் பொருந்தியவனாக வளர்க்க விரும்பி அவனிடம் அலாதி பிரியல் கொண்டு மிகுந்த அன்பாகவும் ஆனந்தமாகவும் வைத்திருந்தாள்.
தன்னுடைய மகன் தன்னை போன்றே சக்தியுடையவன் என்பதையும் தன்னிலிருந்து வேறானவன் அல்ல என்பதையும் அவன் அறியாமல் இருக்கின்றானே என கருதி அவனுக்கு புரிய வைக்க புத்தி என்ற ஒரு நல்ல நண்பனை அறிமுகம் செய்து கொடுத்தாள். அந்த புத்தியிடம் பழகுவதைக் கொண்டு இவன் தன்னை அறிந்து கொள்வான் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் ஜீவன் என்ற இவனோ அந்த புத்தியிடம் அளவிற்கு அதிகமாக நட்பு பாராட்டி தன் தாயை மறந்தான். அனைத்து விஷயங்களையும் தன் நண்பனான புத்தியிடம் மட்டுமே கலந்து ஆலோசிப்பான். அவன் கூறும் முடிவுகளை தன் தாயை கேட்காமலேயே செயல்படுத்துவான். இதுபோன்று இவர்களது நட்பு இருந்து வந்த நிலையில் ஒரு நாள் புத்தி என்ற நண்பன் இந்த ஜீவனை தன்னுடைய வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கு ஜீவன் ஆசை என்ற அவனது சகோதரியை சந்தித்தான். அவளை சந்தித்த மறுகணமே அவள் மீது விருப்பம் கொண்டு அவளை புத்தியின் சம்மதத்துடன் மணம் முடித்தான். அதன் பிறகு ஜீவன் தன் மனைவியான ஆசைக்கு பிடித்தவாறு வாழ விரும்பி அவளது தேவைகளை பூர்த்தி செய்ய விரும்பினான். இதனால் இவர்கள் இருவரும் மக்கள் அதிகமாக உள்ள இடத்தில் வாழ்ந்தால் மட்டுமே அவர்களின் வாயிலாக தங்களின் விருப்பத்தை சாதிக்க முடியும் என கருதினார்கள். அதனால் இந்த ஜீவன் தன் ஆசை மனைவியுடன் எண்ணங்கள் என்ற மக்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில் வசிக்கத் தொடங்கினான். அதன் பிறகு ஏராளமான எண்ணங்களாகிய மக்கள் கொடுத்த எல்லா வேலைகளை விருப்பத்துடன் செய்து மிகவும் கடினமாக உழைத்து அவர்கள் வாயிலாக மனம் என்ற பணத்தை சம்பாதித்து சேர்த்து அதனை சித்தம் என்ற வங்கியில் முதலீடு செய்து பாதுகாத்தான். இவ்வாறு அதிகமாக சித்தம் என்ற வங்கியில் சேமித்து வைத்த மனம் என்ற பணத்தை கொண்டு அகங்காரம் என்ற வியாபாரத்தை விரிவுபடுத்த தொடங்கினான். இந்த அகங்காரம் என்ற வியாபாரம் நன்றாக நடைபெற்றால்தான் சித்தம் என்ற வங்கியில் மனம் என்ற பணத்தை மேலும் மேலும் தாராளமாக முதலீடு செய்ய முடியும் என்ற நோக்கத்தில் எண்ணங்கள் என்ற மக்களிடம் அதிகம் விரும்பி பழக ஆரம்பித்தான். அவர்கள் கொடுத்த வேலைகளை இன்னும் விருப்பமுடன் செய்து வந்தான். எண்ணங்கள் என்ற மக்களின் பழக்கத்தினால் ஆத்மா என்ற தாயை மறந்து ஆசை என்ற தன் மனைவிக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து வந்தான். இதனால் எண்ணங்கள் என்ற மக்கள் மத்தியில் இயல்பாகவே இருந்த பொறாமை, களவு, பொய், கோபம் போன்ற புதியவர்கள் இந்த ஜீவனுக்கு இன்னும் சில நண்பர்களாக சேர்ந்தனர். இதன் வாயிலாக பொறாமை, களவு, பொய், கோபம், கலப்படம் போன்ற தன் புதிய நட்பு வட்டங்களும் இத்துடன் விரிவுபடுத்தப்பட்ட வியாபாரமான அகங்காரமும் என எல்லாம் சேர்ந்து அவனது வியாபாரம் நன்கு வளர்ந்து அதன் மூலம் பணம் மேலும் மேலும் சேர்ந்தன. நாளுக்கு நாள் இத்தகைய வியாபாரத்தினாலும் நண்பர்களினாலும் மிகுந்த பலவானாக மாறிய ஜீவன் தன் ஆசை மனைவியை மேலும் மேலும் சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருந்தான். இவ்வாறு ஆசை என்ற மனைவியின் அதீத தேவைகளை பூர்த்தி செய்யும் விதமாக இந்த ஜீவன் தான் சம்பாதித்த மனம் என்ற வங்கியிலிருந்த பணத்தை கொண்டு மெய், வாய், கண், காது, மூக்கு என்ற தன்னுடைய பழைய நண்பர்களுக்கு இன்னும் பல பகட்டான ஆடம்பர பொருட்களை வாங்கி கொடுத்து அவர்கள் மூலம் உணர்ச்சி, சுவை, ஒளி, ஓசை, நாற்றம் என்ற ஆனந்த அனுபவங்களை அடைந்து மகிழ்ந்தான்.
இவ்வாறு ஜீவனானவன் மேலும் மேலும் இது போன்ற சுகத்திற்காக அதிகமாக மனம் என்ற பணத்தை பெருக்கி அதனை கொண்டு அகங்காரம் என்ற வியாபாரத்தை விரிவுபடுத்தி வந்தான். இவ்வாறு இவனது வியாபாரம் இன்னும் அமோகமாக நடைபெற்றதினால் அதிக பணத்தை, அதாவது மனத்தை சம்பாதித்து சித்தம் என்ற வங்கியில் முதலீடு செய்து கொண்டே மிகப்பெரிய பணக்காரன், அதாவது மனக்காரன் ஆகிவிட்டான். இவனது அதீத வளர்ச்சியை கண்டு சகிக்காத இவனது புதிய நண்பர்களான பொறாமை, களவு, பொய்க் கோபம் போன்றவர்கள் இவனது பண, அதாவது மன வளர்ச்சியை தடை செய்ய தீர்மானித்து இவனுக்கு துக்கம் என்ற ஒரு வேசியை அறிமுகம் செய்து வைத்தனர். துக்கம் என்ற வேசியிடம் சிக்கிய இந்த ஜீவன் மிகுந்த பணத்தை, அதாவது மனத்தை அவளுக்கு கொடுத்து அதிக மன உளைச்சல் அடைந்து ஆசை மனைவியை விடவும் முடியாமல் துக்கம் என்ற வேசியை தொடவும் முடியாமல் அலைக்கழிக்கப்பட்டான். இந்த அலைச்சலின் காரணமாக தன் பழைய நண்பன் புத்தியை இழந்துவிட்டான். மேலும் புத்தியை அறிமுகம் செய்து வைத்த தன் அன்பு தாயான ஆத்மாவை மறந்தும் விட்டான். இதனால் இவனிடத்தில் புதிதாக அறிமுகமான துக்கம் என்ற வேசி இவனை தன் பிடியில் பலமாக வைத்துக்கொண்டு ஆசை என்ற மனைவிக்காக இவன் சேர்த்த மெய், வாய், கண், காது, மூக்கு போன்ற ஆடம்பர பொருட்களையும் அபகரித்து அதன் வாயிலாக இவனை தன் இஷ்டம் போல ஆட்டுவிட்டாள். இதனால் இன்னும் அதிகமான உளைச்சலுக்கு ஆளான ஜீவன் தன் நண்பனான புத்தியை இழந்து தனது அன்பு தாயான ஆத்மாவை மறந்து அற்ப பணத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த ஜீவன் மரணம் என்பதை தழுவினான்.
குறிப்பு: இந்த கதையிலிருந்து ஆத்மாவையும் ஆத்மா கொடுத்த புத்தியையும் சரியாக அறிந்து கொள்ளாமல் வாழ முயற்சிக்கின்ற ஜீவன் முடிவில் மரணம் என்ற நிலைக்கு தள்ளப்படும். அதுவே எந்த ஜீவன் தனக்கு கொடுத்த புத்தியை கொண்டு விசாரம் செய்து தனக்கு நன்மை செய்த ஆத்மாவை ஆதரிக்கின்றதோ அப்போது மட்டுமே அது மரணமில்லா பெருநிலையை அடையும் என்பதே இந்த கதையின் சாரம். இந்த நூலை படிக்கின்றவர்களுக்கு ஆன்மா ஜீவன் என்பதை எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கற்பனையாக எழுதப்பட்டு இங்கு சேர்க்கப்பட்டது. ஆனால் இதற்கு முந்தைய பழைய திரிபுர ரகசியம் என்ற மூல நூலில் கொடுக்கப்பட்ட கதையை படிப்பவர்களுக்கு அது பழைய நடையில் இருப்பதினால் புரியாமல் குழப்பத்தை கொடுக்கும் என்பதனால் அந்த கதையை எளிமைப்படுத்தி நேரடியாக தத்துவ கருத்தை மட்டுமே இங்கு கொடுக்கப்படுகின்றது.
கதை கூறும் கருத்து. பழைய நூலாகிய திரிபுர ரகசியம் என்ற மூல நூலில் என் தாய் எனக்கு ஒரு தோழியை தந்தாள், அந்த தோழியினாலே நான் என் தாயை பிரிந்தேன் என்று பழைய கதை ஆரம்பிக்கின்றது. அந்த கதையில் தாயை ஆத்மாவாகவும் தோழியை புத்தியாகவும் தோழியின் மகனை அறியாமையாகவும் தன்னை ஜீவனாகவும் கூறிப்படி உருவகப்படுத்தி அந்த பழைய கதை அமைக்கப்பட்டிருந்தது.
அத்துடன் புத்தியும் ஜீவனும் தோழிகள் என்பதனால் ஒருவருக்கு ஒருவர் இணைப்பிரியா நண்பர்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. பிறகு தோழிக்கு ஒரு மகன், மகனுக்கு ஒரு மாமி என்று கதை மிகவும் நீண்டதாகவும் குழப்பம் நிறைந்த உறவுகளை கொண்டதாகவும் காணப்படுகின்றது. ஆகவே அந்த கதையின் சாரத்தை இந்த கற்பனை கதையில் எளிமைப்படுத்தி இங்கு கொடுக்கப்படுகின்றது. சத்துவ நிலையே உள்ள புத்தியின் தன்மையையும், ஆனால் அந்த புத்தி அறியாமையுடன் சேர்ந்து செயல்நிலைக்கு வந்துள்ளது என்றும், அவ்வாறு செயல் செய்யும் நிலைக்கு புத்தி தள்ளப்படுவதால் அதன் ஆதி இருப்பான ஆத்மாவிடமிருந்து விடுபடுகின்றது. மேலும் இந்த புத்தி ஆத்மாவை பிரிந்த காரணத்தினால் தன் அறியாமை கலப்பின் காரணமாக புதிது புதிதாக பலதையும் உற்பத்தி செய்யும் திறனை பெற்று அறியாமையினாலேயே கட்டுப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அறியாமையின் ஆதிக்கத்தினால் ஆசையும் மோகமும் ஜீவனுக்கு உண்டாகி புத்தி ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய தூண்டுகின்றது. புத்திக்கும் ஜீவனுக்கும் நட்பு ரீதியாக தொடர்பு இருந்ததால் அந்த புத்தியிடம் உண்டான ஆசையும் மோகமும் ஜீவனையும் ஆட்கொண்டது. புத்தியின் மோகத்தினால் பல எண்ணங்கள் உதயமாகி மனம் என்ற ஒன்றை உண்டாக்கி கொண்டு மூடத்தனத்தையும் அறியாமையையும் உற்பத்தி செய்து தடையின்றி எங்கும் செல்லக்கூடிய ஆற்றல் மனதின் ஆசையினால் வந்தது. இந்த ஆசை பலமானதாக மாற மாற புத்தி தடுமாற ஆரம்பித்து முடிவில் மூடத்தனமான செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய நிலைக்கு ஜீவன் தள்ளப்படுகின்றது. அவ்வாறு ஆசை வயப்பட்ட புத்தியே அத்தனைக்கும் காரணம் என்றாலும் ஜீவன் தன் தாயான ஆத்மா கொடுத்த புத்தியிடம் அதீத நட்பு கொண்டாடி தன் தாயை மறந்ததுதான் இத்தனை தவறுக்கும் காரணம் என்றும் புரிகின்றது. சடமாகிய இந்த உடலுடன் அறிவாகிய ஆத்மாவின் பிரகாசம் வெளிப்படுகின்ற பொழுது நான், எனது என்ற எண்ணங்கள் உண்டாகின்றது. இந்த எண்ணங்களை நினைப்பதை மனம் என்றும், நினைப்பதை சேமிப்பதற்கு சித்தம் என்றும், சேமித்த விஷயத்தை செயல்படுத்துவதை புத்தி என்றும், செயலை செய்பவனை அகங்காரம் என்றும் நான்கு விதமாக கொள்ளலாம். இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்கும் ஒன்றான நிலையில் அதை அந்தக்கரணம் என்கின்றோம். மேலும் இந்த மனம்தான் உண்டாக்கும் கற்பனா சக்தியினால் அவைகளை அனுபவிக்க ஏதுவாக மெய், வாய், கண், காது, மூக்கு என்ற ஞானேந்திரியங்களைக் கொண்டே வெளியில் உள்ள விஷயங்களை தொடர்பு கொள்கின்றது. அதன் பிறகு ஊறு, சுவை, ஒளி, ஓசை, நாற்றம் போன்ற அனுபவங்களை பெறுகின்றது. அதற்கான ஒரு ஸ்தூல உடல் இந்த சூக்ஷ்ம மனதிற்கு தேவைப்படுகின்றது. இவ்வாறு உடலில் உள்ள புலன்களின் வழியாக அனுபவமாக பெற்ற பல்வேறு விஷய சுகங்களில் சிலவற்றை வாசனைகளாக மாற்றி இந்த மனம் சித்தத்தில் பதிய வைத்துக் கொள்கின்றது. அதன் பின்னர் அவ்வப்போது அவைகளை நினைவூட்டி நினைவூட்டி அந்த சுகங்களை மீண்டும் மீண்டும் அடைய விரும்புகின்றது.
ஆனால் அவைகளை எவ்வளவுதான் அனுபவித்தாலும் தன்னுடைய ஆசைகள் முழுவதுமாக நிறைவடையாமல் மேலும் மேலும் இன்னும் சில விஷய சுகங்களை தேடி தேடி அலைந்து அந்த ஆசைகளை பூர்த்தி செய்ய இயலாமல் வெறுப்பிலும் கோபத்திலும் மனம் கொந்தளிக்கின்றது.
இதனால் மனம் துக்கத்திற்கு ஆளாகி புத்தியை பாதிக்கின்றது. மனதினிடமிருந்து பெறப்பட்ட சத்வ, ரஜஸ், தமஸ் போன்ற மூன்று குணபேதங்களினால் புத்தியும் தன்னுடைய சத்துவ குணத்தை இழந்து சதா துக்கத்தில் ஆழ்கின்றது. ஜீவன், அதாவது மனம், எல்லாவற்றிற்கும் அடிப்படை ஆதாரமாக இருந்தாலும் புத்தியுடைய நட்பினால் அதன் சுபாவமான குணபேதங்கள் ஜீவனுக்கு வந்தடைந்தன. ஜீவனின்றி புத்தி இல்லை, ஆனால் புத்தியின்றி ஜீவன் இருக்க இயலும். இதில் புத்தியின் அழுக்குகள் ஜீவனை மாசுபடுத்துவது போன்று தோன்ற காரணம் ஜீவனின் அறியாமையே ஆகும். ஜீவன் தன் ஆதி இருப்பான ஆத்மாவின் சுத்த இருப்பை அறிந்து கொண்டால் அகப்புற கரணங்களை பொருட்படுத்தாது ஆத்மாவுடன் ஒன்றும் உடம்பை நான் என்றும் தனக்கு வேறாக இந்த உலகத்தையும் உலகத்தாரையும் கருதுகின்ற வரை ஜீவன் ஜீவாத்மா என்று அழைக்கப்படும். பிம்பங்கள் எப்படி கண்ணாடிக்கு அந்நியமல்லவோ அதுபோல தோன்றும் தோற்றங்கள் அனைத்தும் ஆத்மாவின் பிரதிபலிப்பே என்ற ஞானம் உண்டாகிவிட்டால் அதற்கு பிறகு ஜீவனுக்கு துக்கம் என்பதே கிடையாது. புத்தியின் சேர்க்கையினால் ஜீவன் சுக துக்கத்தில் இருப்பது போல காணப்பட்டாலும் அந்த தூய அறிவாகிய சுத்த இருப்பான ஆத்மாவின் பிரதிபலிப்பே ஜீவன் என்பதினால் அந்த பரமாத்மானை தவிர வேறு ஒன்றுமில்லை என்பது புரிய வரும்போது ஜீவாத்மா பரமாத்மா என்ற இருமைகளால் உண்டான பேதமைகள் மறைகின்றது. இவ்வாறு வெகுகாலம் அவதிப்பட்ட புத்தியானது விசாரத்தின் பலனாக விவேகமடைந்து வைராக்கியமான மனதை பெற்று ஆசைகளை அடக்கி மோகங்களைக் கடந்து எண்ணங்களற்ற நிலையில் ஜீவனில் கலந்து ஆத்மாவுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்ட நிலையில் பரம ஆனந்தத்தை அனுபவிக்கின்றது. எனவே பந்தம், துக்கம், மகிழ்ச்சி, முக்தி போன்ற அனைத்தும் புத்தியின் அறியாமையே ஆகும். உண்மையில் ஆத்மாவின் பிரதிபலிப்பே சிதாத்மா என்று அழைக்கப்படுகின்ற ஜீவாத்மா. அதற்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லை, துக்கமும் இல்லை. இந்த அத்தனையும் புத்தியின் அறியாமை விளையாட்டே என்று ஹேமலேகை கூறி முடித்தாள்.